எல்லாத்துக்கும் ஒரு எண்ட் இருக்குது, ஆனால் இதுக்கு மட்டும் எண்டே இல்லையா அப்படின்னு கேட்குற அளவுக்கு இந்த தடவை மாம்பழம் சீசன் இன்னும் முடியாமல் இருக்குது. ஆனால் எப்போ வாங்கினாலுமே மாம்பழம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. சரி ஏன் விடுவானே அப்படின்னு இந்த தடவை மாம்பழத்தை வாங்கிட்டு வந்து அதில் ஒரு கேக் செய்யலான்னு ட்ரை பண்ணேன். அதுவும் எக்லெஸ் கேக் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற பட்டர் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது கூட கால் கப்புக்கு சர்க்கரையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து ஓரமாக வச்சுருங்க. மாம்பழம் கேக்குன்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அப்போ மெயின் இன்க்ரீடியண்ட்டான மாம்பழ கூழ் முதல்ல பண்ணிடலாம். இதுக்கு நான் மாம்பழத்தோட ஒரு சைடு மட்டும் கட் பண்ணி எடுத்து இந்த மாதிரி மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கிறேன். பார்க்கும்போது இதையே அப்படியே எடுத்து சாப்பிடணும் போல் இருந்தது. ஆனாலும் அதை பண்ண முடியாது, ஏன்னா நமக்கு மாம்பழம் கேக் பண்ணுறது தான் ரொம்ப முக்கியம். அடுத்ததாக நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த பட்டர் சர்க்கரை இருக்குல்ல, அதையும் இது கூட சேர்த்து மிக்சியில் அடித்து எடுத்துடலாம். இதை எடுத்து ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பாருங்கள் கலரே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. அடுத்ததாக நம்மளோட ட்ரை இன்க்ரீடியன்ஸை சேர்க்க ஆரம்பிக்க போகிறோம். நான் இங்கே அரை கப் மைதா, கால் teaspoon baking powder, one by eight டீஸ்பூனில் baking soda சேர்த்துருக்கேன். அதாவது பேக்கிங் பவுடர் எவ்வளோ சேர்த்துருக்கோமோ அதில் பாதி வந்து பேக்கிங் சோடா சேர்த்து அதை இது கூட மிக்ஸ் பண்ண போகிறேன். பேக்கிங்கோட பேசிக்ஸ் தெரியும் அப்படின்னா இந்த இடத்துல உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு டவுட் வந்திருக்கணும். அது என்ன அப்படின்னா, அரை கப் மைதா போடுறோன்னா நம்ம அதுக்கு அரை கப் சர்க்கரை தானே யூஸ் பண்ணோம். ஆனால் நீங்கள் கால் கப் சர்க்கரை போட்டிங்களே அப்படிங்கிறது. ஆனால் நம்ம ஏற்கனவே மாம்பழம் யூஸ் பண்ணுறனால அதோட ஸ்வீட்னஸ் இருக்குது அப்படிங்கிற அளவுக்கு வந்துடும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி தோணுது. அதனால நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனுக்கு பால் சேர்த்து கேக் பேட்டர் பதத்துக்கு இதை மாற்றிக்கிறேன். அடுத்தது என்ன, கடகடன்னு ஒரு நாலு இன்ச் பேன் எடுங்க. அதில் பட்டர் பேப்பர் போட்டு க்ரீஸ் பண்ணிவிட்டு இந்த பேட்டரை கொட்டுங்க.
நல்லா ஈவனாக ஸ்மூத் பண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா இதுக்கு மேலே டெக்கரேஷனுக்காக எந்த நட்ஸ் வேணும்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இங்கே முந்திரியை ஒன்றுக்கு ரெண்டாக உடச்சி மேலே தூவி விட்டுருக்கேன். இதை அப்படியே எடுத்து இருபதுலேருந்து இருபத்தி அஞ்சு நிமிஷத்துக்கு பேக் பண்ணி எடுத்துக்கோங்க. மற்ற கேக் மாதிரி இல்லாமல் இந்த கேக் ஆறுறதுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் ஆகும். அதுக்கு காரணம் இதில் நம்ம யூஸ் பண்ணியிருக்கிற அந்த மேங்கோ பல்ப் தான். அந்த காத்திருப்பு நிச்சயம் வேர்த்து தான்னு சொல்லுவீங்க இதை கட் பண்ணி சாப்பிட்டதுக்கு அப்புறமா. ஒரு பக்கம் மாம்பழ கஸ்டர்ட் மாதிரியும் இன்னொரு பக்கம் மாம்பழத்தோட கூழை அப்படியே சாப்பிட்ற மாதிரியும் இருக்கும் இதோட டேஸ்ட்டு. மாம்பழத்தை எப்படி கொடுத்தாலும் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.